வந்து அதனால் இந்த சாரீ வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து இதை நான் தைச்சு ஒரே ஒரு டைம் தான் கட்டியிருப்பேன். அது ஒரு ஃபங்க்ஷன், ரொம்ப ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்காக தான் இந்த சாரீ நான் ஃபர்ஸ்ட் டைம் கட்டினேன். அதுக்கப்புறம் இப்போ இடையில பார்க்கலாம். இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ண சாரீ தான். சூப்பராக இருக்கும் சாரீ வந்து dark green colour, dark green colour, pink colour blouse, pink colour முந்தானை, நல்லாயிருக்கும். ப்ளவு சூப்பராக இருக்கும் சாரீ வந்து. இது ஆல்ரெடி நான் வீடியோ கட்டியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். சூப்பராக இருக்கும் சாரீ. இது வந்து போன வருஷம் கல்யாண நாளுக்கு மாமா எனக்காக எடுத்து கொடுத்த சாரீ. சாரீ சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் வீடு புனியாஞ்சனைக்கு வந்து நாங்கள் வந்து அத்தைக்காக எடுத்த சாரீ இந்த சாரீ அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு நான் தைச்சிட்டேன். நான் தைச்சு கட்டிட்டேன். அத்தை பார்த்தனையுமே முடிவு பண்ணிட்டாங்க, இது நீ உனக்காக தான் எடுத்திருக்க அப்படின்னு. அத்தை வந்து இந்த மாதிரி சாரீ கட்ட மாட்டாங்க தெரிஞ்சுமே நான் எடுத்தேன். ஏன் அப்படின்னா இந்த ஒரு சாக்கை வச்சாவது இந்த மாதிரி சாரீ கட்ட மாட்டாங்களா அப்படி அந்த ஒரு ரீசனுக்காக தான் எடுத்தேன். ஆனால் அந்த அன்னைக்கு கட்டிட்டாங்க நான் நினச்ச மாதிரியே. பூனம் சாரி ஒரு நாலு சாரீ எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சாரீ ஒன்று நான் எடுத்தேன். ஆனால் சாரீ வந்து சூப்பராக இருந்துச்சு. இது சிவால தான் எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சு சாரீ. அத்தைக்கு நாங்கள் எடுத்த சாரீ. இது வந்து எங்கள் வீடு புனியாஞ்சனைக்கு எனக்கு எடுத்த சாரீ. சாரீ வந்து இது வந்து இளம்பிள்ளை அவங்க கிட்ட இருந்து வாங்கின சாரீ. சூப்பராக இருக்கும் சாரீ. சாரீ நல்லாயிருக்கும். என்ன மடிப்பெடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாரீ வாங்கும் போது நான் வாங்கிட்டேன். பட் ஆனால் மடிப்பெடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சாரீ பார்க்கலாம் நல்லாயிருக்கும், பட் ஆனால் மடிப்பெடுக்கிறது வந்து ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சாரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சாரீ. என்ன அப்படின்னா மாமா வந்து முத முதல்ல ஆரி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங் எடு எடுத்து ஆரி ஒர்க்குன்னு சொல்லி பண்ணின ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸ். சூப்பராக இருக்கும் ப்ளவுஸ். ஒரு ரெண்டு மூணு டைம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் இந்த சாரீ. சாரீ சூப்பராக இருக்கும். சாரீ கலரும் சரி, சாரீ நல்லா. இது சிவால தான் எடுத்தேன். சாரீ சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஃப் ஒயிட் கலர் சாரீ. இதுவும் அவங்கக்கிட்ட வாங்கின சாரீ தான். இளம்பிள்ளை அவங்கக்கிட்ட வாங்கின சாரீ தான். சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாப்பாவோட காது குத்துக்கு நாங்கள் வாங்கின சாரீ. சாரியும் நல்லா பெரிய சாரீ தான். சாரீ சூப்பராக இருந்துச்சு. ஆஃப் ஒயிட் கலர், கீழே வந்து லைட் பிங்க் கலர் கொடுத்துருந்தாங்க. உள்ள முந்தானை வந்து dark pink colour, dark pink colour தெரியுதுங்களா? ப்ளவுஸும் இதே மாதிரி தான் சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் ஆரி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ப்ளவுஸை நாசம் பண்ணிட்டாப்புல.
அதுக்கப்புறம் வேறு ப்ளவுஸ் எடுக்கலை, விட்டுட்டேன். இது வந்து என்ன சாரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எனக்கு சீரு அந்த மாதிரி வந்து சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா எங்கள் நாத்தனார் வந்து எடுத்து கொடுத்த சாரீ இந்த சாரீ. எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்த சாரீ. சாரீ நல்லாயிருக்கும், சாரீ வந்து சூப்பராக இருக்கும். கட்டுறக்கு வந்து இப்போ இது பார்க்க வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் கட்டினா வந்து சூப்பராக இருக்கும் சாரீ. என்கிட்ட இந்த மாதிரில வந்து இந்த ஒரு சாரீ தான் இருக்குது. சாரீ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு மாமா எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. எல்லாமே அவர் தான் எடுத்து கொடுக்குறாரு. ஆனால் இது ரொம்ப ரொம்பவுமே நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத அளவுக்கு எப்பவுமே அவர் வாங்கிட்டு வந்துடுவார் தான், அவர் தான் வாங்கிட்டு வந்து தருவார். எல்லா சாரியுமே அவர் தான் வாங்கிட்டு வந்து தருவாப்புல. ஆனால் இந்த சாரீ வந்து எப்படி எப்படின்னா கிஃப்ட் பேப்பர் போட்டு கிஃப்ட் பேப்பர் ஃபுல்லாக மூடிட்டு, ஏன்னா இந்த வருஷம் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு தான் நினச்சேன். பட் ஆனால் இந்த சாரீ கிடைச்சது பெரிய விஷயம் தான். சாரீ இல்லைங்க பெரிய விஷயம் அப்படிங்கிறீங்க. சாரீ எடுத்ததெல்லாம் ஓகே, ஆனால் இந்த ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி உள்ளே வச்சு நீ இதுதான் கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர் பேக் பண்ணி வச்சுருந்தாரு. அதுதான் கரெக்டாக அஞ்சு அஞ்சு முப்பத்தஞ்சு காலையில் எழுப்பி ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு கொடுத்தாரு. நான் ரொம்ப ஹாப்பி. இந்த சாரீ வந்து இந்த வருஷம் கல்யாண நாளுக்கு மாமா எடுத்து கொடுத்த சாரீ. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கும் போது மனசு மனம் வருத்தத்தோடு தான் எடுத்தேன். ஏன் அப்படின்னா இந்த சாரீ நல்லாயிருக்கும். இது சென்னை சில்க்ஸ் வாங்கினேன். சாரீ வந்து நாங்கள் வேறு எதுக்கோ போயிருந்தோம், பாப்பாக்கா எதுக்குன்னு தெரில சரியா, ஏதோ ஒரு வேலையை தான் போயிருந்தோம், ஏதோ எடுக்க பாப்பாக்குன்னு தான் நினைக்கிறேன், ஏதோ எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். சரி கல்யாண நாள் வருதுல்ல எடுத்துக்க அப்படின்னு. ஆனால் கையில் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக பாப்பா கலவை தான் கொண்டு போயிருந்தேன். எக்கோடாஸில் போட வேண்டிய காசை சாரீக்கு போட்டு நீ சாரீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு. ஆனால் அவருக்கு ஒரு ஷர்ட் கூட வாங்கலை. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் சாரீ ரொம்ப பிடிக்கும். இது வந்து என்னோட பிரதர் கல்யாணத்துக்காக எங்கள் வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்த ஒரு சாரீ. அப்போ மட்டும்தான் கட்டினேன், அதுக்கப்புறம் கட்டலை, ஏன் அப்படின்னு தெரில. பட் ஆனால் இந்த சாரீ எடு எடுக்கும் போது ஓகே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஏன் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் நான் இந்த சாரியை கட்டணும் அப்படிங்கறக்காக மாமா ரொம்ப ஒர்க் பண்ணாங்க. என்ன அப்படின்னா இது ஃபுல்லாக வந்து ஸ்டோன், இது வந்து வெறும் பிளைன் சாரீ தான், ஸ்டோன்லாம் கிடையாது சரிங்களா. முந்தானையிலேருந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணார், ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் பண்ணாங்க. அதனால் வந்து அவங்களுக்காகவே இந்த சாரீ வந்து நான் கட்டிட்டேன். பட் அதுக்கப்புறம் நான் கட்டலை.
இது இதுதான் என்ன எனக்கு எப்படி சொல்கிறது, எப்படி எப்படி சொல்கிறதுனே தெரியல. நாங்கள் லவ் பண்ணையில் வந்து மாமா எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு, ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு, முத முதல்ல என்னோடய கிஃப்ட்டு லவ் பண்ணையில் என்னோடய பர்த்டே, என் என்னோடய பிறந்த நாளைக்கு வந்து கொடுத்த ஒரு சாரீ இந்த சாரீ. கல்யாணம் ஆகி பாப்பா வயிற்றுல நிற மாதம் கரெக்டாக வளகாப்பு முடிஞ்சு அடுத்த நாள் என் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளைக்கு தான் முதல் தடவை கட்டினேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சாரீ கட்டினேன். சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டைம் கட்டினேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் கட்டலை. ஏன்னா ப்ளவுஸ் குட்டியாக போச்சு, தைக்கணும், வேறு ப்ளவுஸ் தைக்கணும். இது வந்து ஒரு காட்டன் சாரீ. இது சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் தான் கட்டியிருப்பேன். பெருசாக ஒன்றும் எனக்கு இந்த சாரீ பிடிக்காது, அதனால நான் கட்ட மாட்டேன். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் போடுவாங்க இல்லைங்களா, மூணு சாரீ ஆயிரரூபா, நாலு சாரீ ஆயிரரூபா, அந்த மாதிரி வந்து சுஜித்தில் வாங்கின சாரீ தான். இன்னொரு ஒரு சாரீ இருந்துச்சு, அது எங்கே இருக்குன்னு தெரில. இதுலேயே இன்னொரு ஒரு சாரீ, நாலு சாரீ வந்து ஆஃபரில் அதில் வாங்கின சாரீ அது. நாலுமே அது நாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இந்த சாரீ சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் சாரீ. கட்டியிருக்கிற அந்த இதே தெரியாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும், வேர்க்காது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். இது வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நியூ இயர்க்கு மாமா எனக்கு கொடுத்த, அதாவது அவங்களா போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்த ஒரு சாரீ. மேக்ஸிமம் என்கிட்ட இருக்கிற எல்லா சாரியுமே நான் போய் எடுத்ததை விட அவர் மட்டுமே போய் எடுத்த சாரீ தான் என்கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் போய் எடுத்ததை விட அவங்க என்னை விட்டுட்டு போய் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா நான் குழப்பி விட்டுருவேன், அதனால என்னை விட்டுட்டு போயிடுவார். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் சாரீ, தாவணி பாவாடை மாதிரியே இருக்கும் சாரீ. சூப்பர் சாரீ. கட்டும் போது அவ்வளோ ஒரு இது, எல்லாருமே வந்து எங்கே வாங்கின அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து சாரீ இவ அது உண்மையாலுமே நல்லாயிருக்கும் சாரீ. பொய்க்கெல்லாம் இல்லை, சாரீ சூப்பராக இருக்கும். இந்தா அதாவது இந்த எல்லோ கலர் வந்து ஃபுல்லாக வந்துடும். இது வந்து கீழே கொசுவத்துக்கு மட்டும் வரும். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆஃப் அண்ட் ஆஃபில் சாரீ வந்து சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். சாரீ வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இது சென்னை சில்க்ஸில் தான் வாங்கினேன். இது வந்து சாரீ வந்து பாப்பாவோட பர்த்டேக்காக துணி எடுக்க போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆஃபர் போட்டிருந்தாங்க, முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லி, சாரி முந்நூறுரூவான்னு நினைக்கிறேன். ஒர்த்து தான், முந்நூறுரூவாய்க்கு ஒர்த்து தான், நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினச்சி எடுத்தேன். ஒரு ரெண்டு டைம் கட்டியிருப்பேன். அக்காவுக்கும் இதே மாதிரி ஒரு சாரீ இருக்குது, அவகிட்டே இதே மாதிரி ஒரு சாரீ இருக்குது. ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியே போனால் வந்தால் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் நானும் எடுத்தோம். அதே மாதிரி ஒரு ஒரே ஒரு டைம் மட்டும் கட்டினோம், அதுக்கப்புறம் கட்டலை. ரெண்டு டைம் நான் ரெண்டு டைம் கட்டிட்டேன், அவ கூட சேர்ந்து ஒரு டைம் கட்டியிருப்பேன்.
இதுவும் என் கல்யாண நாள் சாரி தான். மூணாவது வருஷம் கல்யாண நாள் சாரி. ப்ளவுஸ் வந்து இதே டார்க் கலர் ப்ளவுஸ் தான். ஆனால் நான் கான்ட்ராஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் தான், இந்த கலரில் ஒரு ப்ளவுஸ் தான் வந்து போட்டு கட்டுவேன். இதுவும் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கின சாரி தான். அதுவும் இளம்பிள்ளை தான். ஒரு கடை பிடிச்சி வச்சுருக்கேங்க. என்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உடனே தட்டிடுவேன். இந்த ஃபங்க்ஷன் இந்த கலரில் வந்து இருந்ததுன்னா அனுப்புங்க, இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லிடுவேன். மேக்ஸிமம் வெளியே போய் எடுத்ததை விட அவங்கக்கிட்ட எடுத்தது தான் அதிகம். அப்படி வெளியே போய் எடுத்த சாரியாக இருந்தால் மாமா தனியாக போய் எடுத்திருப்பாங்க. இல்லாட்டினா எங்கள் நாத்தனார் இந்த மாதிரி யாராவது எடுத்து கொடுத்த சாரியாக தான் இருக்கும். இது வந்து இந்த வருஷம் ஆடி பதினெட்டுக்கு எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்த சாரி. இதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் தைக்கலை இன்னும். ஆனால் வந்து வேற ஒரு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கட்டிட்டேன். அவங்கக்கிட்ட இதே மாதிரி ஒரு சாரீ இருக்குது. வெளியே எங்கேயாவது போனால் இருந்தால் ஒரே மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. இது சூப்பராக இருந்துச்சு. இது செலக்ட் பண்ணது நான் தான். அவங்கக்கிட்ட இதே மாதிரி சாரீ இருக்குது, சூப்பராக இருக்கும் சாரீ. சிவாவில் வாங்கினோம், நல்லா இருந்துச்சு சாரீ, சூப்பர். இந்த சாரீ வந்து எனக்கு எங்கள் கண்ணண்ணை வாங்கி கொடுத்தது, அண்ணா வாங்கி கொடுத்த சாரீ. சாரீ எப்போ அப்படின்னா பாப்பா வந்து ஒரு நாலு மாதம் வயிற்றுல ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அப்போ வந்து அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்தான். இந்த இந்த கலர் ஒன்று, இன்னொரு கலர் ஒன்று, ரெண்டு கலர் வாங்கி கொடுத்தான். அன்னைக்கிட்டே இதே மாதிரி சாரீ வந்து இதே கலர்லேயே இருக்கும், வேறு கலர்லேயே இருக்கும். சூப்பராக இருக்கும் சாரீ வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லோரும் இந்த சாரீ எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் நான் இந்த சாரியை வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அத்தைக்கு வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு, அதாவது இந்த வருஷமா போன வருஷம் தீபாவளிக்கு வந்து யாருக்குமே ட்ரெஸ் வேண்டாம், அப்போ தான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசு, எதுவும் கையிலலாம் அமௌண்ட் இல்லை, மொத்தமாக முடிஞ்சு வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டே வாரம் தான் தீபாவளி வந்துருச்சு, யாருக்குமே ட்ரெஸ் இல்லை அப்படின்ட்டாரு. சரி அப்படின்னு சொல்லி விட்டோம். அத்தைக்கு வந்து சரி அத்தைக்காவது ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு சாரீ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தைக்கும் பாப்பாவுக்கு மட்டும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போனோம். போனப்போ வந்து அத்தைக்கு எடுத்துட்டோம். அத்தைக்கு எடுத்துட்டு இந்த சைடு திரும்பினா போட்டிருந்தாங்க. அதனால இந்த சேலை எனக்கு வேணே வேணும்னு நான் அடம் முடிச்சு வாங்கிட்டேன். தைச்சது என்னமோ இப்போ தான். இதுவும் கண்ணண்ணா எடுத்து கொடுத்த சேரீ தான். ஒரே டைம் அண்ணன் ஊருக்கு போகிறக்குள்ளே தைச்சு கட்டி அண்ணாட்ட காமிக்கணும் அப்படிங்கறக்காக அப்போவே தைச்சு அண்ணாட்ட நான் காமிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் இந்த சேரீ இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் மாசமாக இருக்கையில் வளகாப்பு வைப்பாங்க இல்லையா, அவங்க அவங்க ஊர் சைடு, அண்ணன் திருநெல்வேலி, அவங்க ஊர் சைடில் வந்து தங்கச்சிக்கு வளகாப்பு வைப்பேன் அரிசி பருப்பு தேங்காய் அது மேலே வந்து சேலை பூ எல்லாம் வச்சு தருவாங்க அப்படின்னு சொல்லி, இந்தா பாப்பா அப்படின்னு சொல்லி இப்படி தான் கொடுத்தா அவன் கையில் வாங்கினேன். அது அந்த ஃபீல் வந்து மறக்க முடியாது. கண்ணனை வந்து எங்கள் லைஃப்பில் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இன்னும் அவனை போய் பார்க்கல, கண்டிப்பாக பார்க்கணும். மிஸ் you கண்ணனா.
ஆக்சுவலி இதுதான் என் கல்யாண சாரீ அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா அந்த சாரீ எடுத்ததோடு சரி, பட் ஆனால் கல்யாணம் அன்னைக்கு அதை நான் கட்டலை, வளகாப்பு அன்னைக்கு தான் கட்டினேன். ஏன்னா ப்ளவுஸ் அவங்க கொடுக்குறக்கு லேட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்தோம், அவங்க கொடுக்குறக்கு லேட் பண்ணிட்டாங்க. அதனால் ஆல்ரெடி தைச்சி புதுசாக வச்சிருந்த இந்த சாரீ தான் நான் கட்டினேன் கல்யாணத்தப்போ. இதுதான் என் கல்யாண சாரீ. அன்னைக்கு கட்டினதோட சரிங்க, அப்படியே பொத்துனா அப்படி மடிச்சு வச்சுருக்கேன். இதுவும் ஒரு வருஷம் பிறந்த நாளைக்கு மாமா எடுத்து கொடுத்த சாரீ தான். நான் இல்லாமல் போய் எடுத்துகிட்டு வந்த சாரீ தான். ஆல்ரெடி இதில் நிறைய தடவை கட்டிட்டேன். ஆமாம், நிறைய தடவை கட்டிட்டேன். இதுவும் எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. நான் போய் எடுத்ததை விட மாமா போய் எடுக்கிறது தான் ரொம்ப அதிகம் சாரீ எல்லாமே. இது எங்கள் அத்தம்மா அத்தை வாங்கி கொடுத்து எடுத்த ஒரு சாரீ தான். எப்படி எப்படின்னா என்கிட்ட green colour, dark green colour saree வந்து கிடையாது. நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இவரும் அத்தையும் போய் ரெண்டு பேரும் போய் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்தாங்க. எங்கள் ரெண்டாவது வருஷம் கல்யாண நாளுக்கு எடுத்த சாரீ தான். அந்த நாலு சாரீ சொன்னேன் இல்லைங்களா, நாலு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன். அதில் இன்னொரு சேலை இந்த சேலை தாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு கட்டுனேங்க. கட்டிட்டு அப்படியே வச்சுருக்கேன். இதோட ப்ளவுஸ் தைக்கவே இல்லை, வேற ஒரு ப்ளவுஸ் போட்டு கட்டினேன். மேக்ஸிமம் என்கிட்ட இதில் இப்போ காமிச்ச எல்லா சேலையிலையுமே ஒரு மூணு சேலைக்கு தான் என்கிட்ட ப்ளவுஸ் இருக்கும். மித்த எந்த சேலைக்கும் ப்ளவுஸ் இல்லை. வேற ஏதாவது ப்ளவுஸ் தூக்கி தூக்கி போட்டு தான் கட்டுவேன். இது வந்துட்டு எங்கள் அத்தையோட சாரீ. எங்கள் அத்தைக்கு ஒரு மேரேஜ் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக எடுத்த ஒரு சாரீ தான். சிவால தான் எடுத்தோம். சாரீ நல்லாயிருக்கும். நான் ஒரு டைம் கட்டி வீடியோ போட்டிருக்கேன். இது எங்கள் அத்தையோட ப்ளவுஸ். எங்கள் அத்தை ப்ளவுஸ் போட்டு தான் எங்கள் அத்தை ப்ளவுஸ். எங்கள் அத்தை கேட்குறாங்க ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. எதை தாண்டி விட்டு வைப்பேன் அப்படின்னு அத்தையோட சேலையை எடுத்து கட்டி அதையும் வீடியோ போட்டேன். அவ்வளோதாங்க. இந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூனம் சாரீ. இதை எப்போ நான் தைச்சி எப்போ நான் கட்டி அவர்கிட்ட காமிப்பேன் அப்படின்னு இப்போ வரைக்கும் ஏங்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் கொண்டே தைக்க கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது இது தைச்சி கட்டி கண்ணில் காமிக்க மாட்டேனா அப்படின்னு ஏன்னு தெரியல. இந்த சாரீ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபாய். சாரீ வந்து நல்ல ஒரு இது மாதிரி நல்லாயிருக்கும் சாரீ. அவ்வளோதாங்க, வேற எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் வந்து எங்கள் அத்தை அந்த மாதிரி சாரீ அதெல்லாம். இது வந்து நாங்கள் ஒரு டைம் வந்து பாத யாத்திரை போகையில் குரூப்பு குரூப்புன்னு சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸுன்னு வேணால் சொல்லலாம். அப்படி எடுத்த ஒரு சாரீ. நாங்கள் மூன்று பேரும் ஒன்றாக எடுத்தோம். அப்பொழுது நன்றாக இருந்தது. சாரீ நல்லாயிருக்கும். இது சாரீ வந்து பார்க்க வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் கட்டும் போது எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் ஆயிரம் ரூபாய் இந்த சேலை. நான் ஒரு மனசே இல்லாமல் ஒரு சேலை வேண்டவே வேண்டாம், எதுக்குடா இந்த சேலை எடுத்தோம் அப்படின்னு நினச்சி எடுத்த சேலை இந்த சேலை தான். பிடிக்காமல் எடுத்து பிடிக்காமல் கட்டின சேரீ இது.
வேறு அவ்வளோதான்ப்பா, வேறு ஒன்றும் இல்லை. வேறு என்ன, இது எல்லாமே வந்து ஃப்ராக் தான், ஃபுல் ஃப்ராக் தான். அவ்வளோதாங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சுச்சு. இவ்வளோதான் சாரி எல்லாமே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதி வந்து பாதி வந்து ப்ளவுஸ் இருக்காது, ப்ளவுஸ் இல்லை. அதனால் வந்து பாதி வந்து நான் கட்டியிருக்க மாட்டேன். மீதிக்கெல்லாம் ப்ளவுஸ் இருக்குது, இருந்தாலும் எனக்கு மைண்டு செட் ஆகிருக்காது, கட்டியிருக்க மாட்டேன். உங்களோடது மட்டும் காமிக்கிறீங்களே, மாமாவது எங்கே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மாமாவது இங்கே இருக்குது. இதுதான் மாமாவோடது. எல்லாரும் சிரிப்பீங்க, ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோதான் பிளேஸ் அப்படின்னு நான் சொன்னனால வந்து நீங்கள் சிரிப்பீங்க. எங்கள் வீட்லேயும் அப்படித்தான் இருக்குது அப்படிம்பீங்க. ஏன்னா எல்லாத்து வீட்லேயும் அப்படித்தான். லேடிஸ்க்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க, ஜென்ஸுக்கு வந்து எடுக்க மாட்டாங்க. இது உண்மையாலுமே உண்மைதான். அவரை எடுங்க எடுங்கன்னு சொன்னாலும் எடுக்கவும் மாட்டார். இப்போ எங்கே போனாலும் சரி, எனக்கு பார்ப்பாங்க, பாப்பாவுக்கு பார்ப்பாங்க, அம்மாவுக்கு பார்ப்பாங்க, ஆனால் அவருக்கு பார்க்கவே மாட்டாங்க. நான் அப்படியே டார்ச்சர் பண்ணி எடுத்து கொடுக்கும் போது அது எப்போதுன்னா தீபாவளி தான். தீபாவளி மட்டும்தான். தீபாவளிக்கு ஒரு நாலு சட்டை அஞ்சு சட்டை எடுப்பார். அதை தான் வருஷம் முழுக்க வச்சு ஓட்டுவார். அது தேஞ்சு கிழிச்சு நார் நாராக போனதுக்கு அப்புறம் தான் சட்டை எடுப்பாப்புல. அதை நான் திருப்பி டார்ச்சர் பண்ணோம், அப்போ தான் எடுப்பாப்புல. அவ்வளோதாங்க, சாரி கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. இன்னும் நீங்கள் வீட்டுக்கு, அதாவது நான் கம்பெனிக்கு ரெகுலர் யூஸ் போடுறேன் இல்லைங்களா, அந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி பீரோவில் இருக்குது. அந்த குட்டி பீரோவில் இருக்குது. அந்த குட்டி பீரோவில் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லாமே இருக்கும். இது இந்த சைடு வச்சுருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே நம்ம வெளியே எங்கேயாவது போக யூஸ் பண்ணுற சாரீலாம் அந்த சைடு பீ சாரி இந்த சைடு பீரோவில் வச்சுருப்பேன். ரெகுலர் யூஸ் போடுறதெல்லாம் அந்த பீரோவில் இருக்கும். அதனால தான் ஓகே, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. Thank you for வாட்சிங். புதுசு, அதாவது புதுசாக யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். பெல் பட்டன் அமுத்திக்கிங்க, அதில் ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you for வாட்சிங். இன்னும் நான் ஏதாவது உங்களுக்கு விளாக்ஸ் ஏதாவது நான் வந்து உங்களுக்கு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye guys, see you.